அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அரசியல் மேலே எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது, ஆனால் சீமான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் என்னை கூர்ந்து கவனிக்க வைக்குது அப்படின்னு விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா மேடையில் பேசியிருக்காரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு தனியார் நிகழ்ச்சியில் சீமான், விஜய் சேதுபதி மற்றும் ஒரு சில சினிமா நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதி மேடையில் ஏறினதுமே அந்த நிகழ்ச்சிக்கு சம்பந்தமாக பேசுவார் அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்தபோது சீமானை புகழ்ந்து தள்ளுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே விஜய் சேதுபதிக்கும் சீமானுக்கும் ஆகாது அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம். இவங்க இருவருக்குமே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எதுவுமே கிடையாது. சீமானை கண்டு விஜய் சேதுபதி வியக்கிறாரு அப்படின்றத அவரே பார்த்தீங்கன்னா அவர் வாயில ஒத்துட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு பெரிதளவில் அரசியல் மேலே ஈடுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லியதுமே சீமானை குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைக்க போறாரு அப்படின்னு பார்க்கும்போது போக போக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுக்கு சாதகமாக பேசுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல் மேலே எனக்கு பெரிதளவில் ஈடுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆனால் சீமான் செய்யக்கூடிய நகர்வுகளும் சீமான் செய்யக்கூடிய அரசியலும் என்னை கூர்ந்து கவனிக்க வைக்குது அப்படின்னும், நாள்தோறும் யூடியூப்ல இன்னைக்கு சீமான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு என்ன தேட வைக்குது அப்படின்னும், வெறும் ஒரு அரசியல்வாதி இல்லாம ஒரு புரட்சிகர இயக்கத்தை தான் சீமான் நடத்திட்டு இருக்காரு. பிற அரசியல்வாதிகள் மத்தியிலிருந்து சீமான் ஒரு துணிச்சலான தலைவராக தான் எனக்கு தெரிகிறாரு அப்படின்னு விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து பல்வேறு புகழாரம் சூடியிருக்காரு. எனக்கும் அண்ணன் சீமானுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்றத யூடியூப் சேனல்களில் வீடியோக்களாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எங்கிருந்து அப்படி ஒரு செய்தி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னும், இந்த மாதிரியான செய்திகளெல்லாம் கடந்து போகணும் அப்படின்ற காரணத்தினால தான் இன்று எல்லா விஷயத்தையும் நான் வெளிப்படையாக பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஒரு நடிகனாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்றத மட்டும் தான் மேடையில் பேச நான் விருப்பப்படுவேன், அரசியல் குறித்து பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சீமானை ஒரு அரசியல்வாதியாகவே நான் கருதலை அப்படின்னும், தமிழ்நாட்டில் தேவைப்படுற ஒரு புரட்சிகர இயக்கமாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னும், தமிழ்நாட்டு மக்கள் எந்த அரசியலை விரும்புகிறாங்களோ அந்த அரசியல் குறித்து சீமான் பேசுறதுனால தான் இவ்வளோ மக்கள் அவர் இழுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய வாக்கே சீமானுக்காக தான் இருக்கும் அப்படின்னு விஜய் சேதுபதி அவருடைய உரையை முடிக்கும் போது அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ வந்த பிறகு எல்லா விவரங்களையும் முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.